கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல காலை நேரத்தில் வேத வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 91வது சங்கீதம் அதனுடைய 3வது வசனம் இப்படியாக காணப்படுகிறது. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். நம்மை சில இடங்களில் நாம் தப்பித்து போக முடியாத இடங்கள் உண்டு. கொள்ளை நோய்க்கு தப்பி போக முடியாது என்று வேதம் சொல்கிறது. அதற்கு முன்பாக வேடனுடைய கண்ணிக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வேடன் கண்ணியை எப்படி வைத்திருப்பான் பார்த்தீங்கன்னா, நாம் கண்ணிற்கு மறவாக வைத்திருப்பான். நாம் போற வழியில நமக்கு கண்களுக்கு தெரியாத இடங்களில நமக்கு கண்ணி வைத்திருப்பான். ஏன் அப்படின்னா, நாம் அதுல விழுந்துருவோம் அப்படின்னு அவன் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு பலரும் வேடன் விரித்த வலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்ம நேசிக்கிறவங்க, நம்ம நம்பி இருக்கிறவங்க, நம்மை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் சில நேரங்களில் நமக்கு எதிராக கண்ணி வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். நமக்கு எதிராக எழும்பி நிற்கிறதை பார்க்க முடியும். உன்னுடைய உயர்வை அவர்களால் தாங்க முடியாம உனக்கு எதிராய் நிற்கிறதை நாம் பார்க்க முடியும். அது மறைமுகமாக நமக்கு எதிராக எழும்புவாங்க. நமக்கு நேராக எழும்ப மாட்டாங்க, மறைமுகமாக நமக்கு எழும்புவாங்க. நம்முடைய லட்சியத்துக்கு எதிராக, நம்முடைய வாழ்க்கைக்கு எதிராக, உன்னுடைய பிசினஸ்க்கு எதிராக, உன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, அப்படி உன்னுடைய தலைமுறைகளுக்கு எதிராக, அப்படி நிறைய காரியங்களில் நம்மை சார்ந்து இருக்கிறவங்க நமக்கு மறைமுகமாக எழும்பி நிற்பாங்க. ஆனா வேதம் இப்படியாக சொல்லுகிறது, உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் தப்புவிப்பார் என்று. அப்படின்னா உனக்கு மறைவாய் வைத்திருக்கிற அந்த கண்ணிக்கும் அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து வழிமாறி உன்னை போக பண்ணுவார் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு அந்த அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கிறதா? சிலவங்க சொல்லி நான் பார்த்துருக்கிறேன், சிலவங்க சொல்ல பார்த்துருக்கிறேன், இதை இப்படிதான் இந்த வழிதான் போவான்னு நினைச்ச வேற வழியா மாறி போயிட்டான் அப்படி சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு அது நாம் தற்செயலா போகலைங்க, நம்மை போக வைத்தவர் ஒருவர் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் எனக்கு எதிராக என் வழியில கண்ணி வைத்திருக்கிறாங்களோ, யாரெல்லாம் என்னுடைய நிலைமையை என்னுடைய உயர்வுக்கு எதிராக கண்ணி வைத்திருக்கிறாங்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், அவன் எங்கெல்லாம் கண்ணி வைத்தானோ அந்த இடத்துல உன்னை திசை திருப்பி விடுகிற ஒருவர் இன்னைக்கு உங்களோடு இருக்கிறார். உனக்கு எதிராக இன்னைக்கு யார் எழும்பினாலும் சரி, உனக்கு எதிராக யார் பேசிக்கொண்டே இருந்தாலும் சரி, உன்னை எங்கெல்லாம் விழ வைத்து உன்னுடைய அழுகையை உன்னுடைய கண்ணீரை பார்க்கும்படி உன் சத்துருக்கள் உன்னுடைய உனக்கு எதிராக எழும்பி நிற்கிற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், அவர்களுக்கு முன்பாக நான் உன்னை திசை திருப்பி விடுகிற உன்னுடைய வேடனுடைய கண்ணிக்கு உன்னை தப்புவிக்கிறவராக இருக்கிறேன் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் உண்மையாக நாம் தேவனை மாத்திரம் நம்பி இன்னைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை ஒரு வேடனுடைய கண்ணிக்கும் உன் கால் சிக்காது என்று, ஒரு வேடனுடைய கண்ணிக்கும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கை சீரழியாது என்று, ஒரு வேடனுடைய கண்ணிக்கும் உன்னுடைய தலைமுறை சிக்கி தவிக்காது என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க அதற்காக நீங்க தப்பி நடக்க வேண்டாம், அதற்காக நீங்க எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டாம். தேவனுக்கு மாத்திரம் உண்மையா இருங்க, அவரை மாத்திரம் நேசித்து நடங்க. அவர் உங்கள் பாதையை செவைப்படுத்துவார். அவர் உங்களுடைய பாதையில் வருகிற தடைகளை உடைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உங்கள் பாதையில் எதிராய் நிற்கிற எல்லா கிரியைகளையும் உடைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காய் ஒரு புது வழியை துறக்க உன்னை திசை திருப்பி விடுகிறவராக அவர் உனக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்போமா? கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நம்மை நடத்துகிற தேவனுக்கு நாம் உண்மை உள்ளவராக இருப்போம். கர்த்தர் நம்மை நடத்தட்டும். என்னை நேசிக்கிற என் தேவனே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய வார்த்தையை இந்த காலை நேரத்தில் கேட்டு ஆண்டவரே, அவர்கள் ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. எங்களுக்கு வேடன் விரித்திருக்கிற கண்ணியில் இருந்து எங்களை என் கால்களை தப்புவிக்க உம்மால் கூடும் என்று நாங்கள் நம்புகிறோம். உமது பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிற ஆண்டவரே எல்லா கண்ணிகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து நான் ஜெபிக்கிறேன். ஒரு மகிமையாய் உமது பிள்ளைகளை நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீ திசை திருப்பி விடுகிறவர், உமது பிள்ளைகளுடைய வழிகளை செம்மைப்படுத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.